அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்த டீட்டெயிலா பார்த்தே ஆகணும். ஏன்னா அது முரண் முரண்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்னதான் முரண், என்னதான் கேள்வி கேட்டாங்கன்ட்டு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சீமான் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். கூடவே வந்து திருப்பரங்குன்றத்து இஷ்யூ பத்தி கேட்டிருக்காங்க, அழகா சொல்லியிருக்காங்க. அது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாய எங்க சொல்லாம போயிருவாங்களோன்னு நினைச்சேன், ஆனா தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூட்டணி பத்தி வேற சொல்லியிருக்காங்க. கூட்டணி யாரு கூட சேர போறேன் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம் எல்லாத்தையும் சேர்த்து பார்ப்போம். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டம் 18ஆம் தேதி டிசம்பர்ல நடக்குது இல்ல, அதை பத்தி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். நாம எப்பயும் கேட்கற மாதிரி நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வர்றீங்கன்னா, இல்ல நீங்க ரெகுலரா பாக்குறீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. நாம போடுற வீடியோ உங்களுக்கு மொபைல் நோட்டிபிகேஷனா வரும், வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நேஷனல் டெமோக்ரஸி அலையன்ஸ்ன்னு சொன்ன இல்லையா, தேசிய ஜனநாயக கூட்டணியில, அது அண்ணாமலை அவர்கள் வந்து பேட்டி இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நாள் ஆயிருக்கும்னு வச்சுங்களேன், நைட்டெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த அவர் செய்தியாளர்கள் வந்து சொல்லிட்டே இருக்கும்போது பாருங்க, கூட்டணி பத்தி எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்குது, எங்களுக்கு வலுவான கூட்டணியா அமைய போகுது. மேலிடத்துல, அதாவது இங்க பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம டிக்ளேர் பண்ணியாச்சு, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தான் வந்து பாஜக இங்க என்டிஏ கூட்டணியில அவர் தான் எல்லாம் முடிவெடுப்பார். மேலிடத்துல பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து அமித்ஷா அவர்களும் அங்க அதை பத்தி உங்களுக்கு தெரியுமே, என்டிஏ கூட்டணிகள் வந்து தலைவர்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க அங்கேயும் சொல்றீங்க இங்கேயும் சொல்றீங்க, அப்ப யாருதான் முடிவெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அப்படியே குழப்பி விடுறாங்களாமா செய்தியாளர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் தெளிவா அவர் சொல்ற வார்த்தைகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் சொல்ற போது தெளிவான வார்த்தைகளா தான் இருக்கும். இங்க பொறுத்த வரைக்கும், இங்க எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஐயா தான் வந்து இதுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணியில் சேர்க்கணும், எல்லா விஷயத்தையும் எடுக்கணும். பத்தாவதுக்கு நேற்று செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் அப்புறம் எல்லா முடிவும் அவர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேறிச்சு. ஓகே, இப்ப அதையே தான் திருப்பி இங்க கேட்டோன்னே ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் திருப்பி கேட்கறாங்க. அதுதான் மறுபடியும் அவர் சொல்றாரு தெளிவா, நயினார் நாகேந்திரன் அவர்களும் இங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில, அதாவது பாரதிய ஜனதா மாநில பாரதிய ஜனதா தலைவர் வந்து அவரா இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற சீட்ஸை எல்லாத்தையுமே இவர் டிசைட் பண்ணுவாரு. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லாத்தையுமே முடிவெடுக்கவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. மறுபடியும் மறுபடியும் செய்தியாளர்களுக்கு அவங்க ஏதாவது பண்ணி வேற யாவது பண்ணலாமா அப்படின்ட்டு. ஓகே, பாப்போம் என்ன சொல்றாங்கன்னா. ஆனா தெளிவான ஒரு விளக்கம் வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி ஐயா எடுக்கிற முடிவு தான் தெளிவான முடிவு, எங்களுக்குள்ள எந்த முரணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு என்ன, இந்த கூட்டணி வந்து தெளிவா இருக்குமா இல்ல என்ன வேற ஏதாச்சும் இருக்குமா? கூடவே வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்னும் வந்து எந்த முடிவும் அறிவிக்கல, அதுவும் அதை கூட வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் கட்சி அவர்கள் இருக்காங்கல்ல, ஐயா அவர்களோட கட்சி, அவர்களோட கட்சியும் இன்னும் கூட்டணி பத்தி முடிவெடுக்கல. ஏன்னா ஏற்கனவே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணியில அங்கம் வகித்தவங்க, அது மறக்கக்கூடாது.
2011 அந்த டைம்ல வந்து ஜெயிச்சு எதிர்கட்சியா வந்தவங்க. அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்து கூட்டணி சேர்வார்கள். அதுக்கு வந்து இந்த தர தெரியும் மாநிலங்களவை உறுப்பினர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் கோல பஞ்சாயத்து நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஆனா அவங்க அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனா எந்த வருஷம் அப்படிங்கறத சொல்லாம சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாங்களும் வந்து ஒரு மன வருத்தமும் எதுவுமே கிடையாதே அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இங்க கூட்டணி உடைக்கிறதுக்கு பல வியூகங்கள் எல்லாத்தையும் அமைச்சு எல்லாம் கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுக்கங்களேன். இருந்தாலும் அவங்க தெளிவா அவங்களோட ஸ்டாண்ட்ல பக்காவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னோட நம்பிக்கை. சோ அண்ணாமலை அவர்கள் வந்து இவங்க இரு கட்சிகளும் வந்தா இந்த என்டிஏ கூட்டணி இன்னும் வலுப்பெறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. சோ அவங்க கட்சி எப்படி என்ன நடக்க போகுது, ஓரிரு மாதங்கள், ஆமா டிசம்பர் 2 வரப்போகுது, இன்னொரு 10 நாள் ஆயிடுச்சா, இன்னொரு 20 நாள், அங்க ஜனவரிக்குள்ள மாநாடு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட மாநாடு நடக்குது, அதுக்கு முன்னாடியும் தெரிவிப்போம், இல்ல கூட மாநாடு நடத்தும் போதே அங்கேயே அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம், இன்னொரு 20 நாள்ல ஆக இதுல ஒரு 20, அதுல ஒரு 10, ஒரு 30 நாளுக்குள்ள வந்து தேமுதிக எங்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிடும். பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவங்க ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர போறாங்களா இல்ல பிரிஞ்சேதான் தனித்தனியா ஆதரவுகளோட போய் சேர போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே 80 நிபந்தனைகளோட அவங்க வந்து கொடுத்தாங்க கண்டிஷன் எங்க ஈரோட்ல கூட்டம் நடத்துறதுக்கு. அதை வந்து sengottaiyan அவர்கள் சொன்னது வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க, கண்டிஷன் இருக்கு இல்ல அப்படிங்கிற விஷயத்த ஓகே, கண்டிஷன் இல்லாமலாம் வந்து கூட்டம் நடத்த முடியாது இருக்கும், ஓகே, அது அந்த அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி நடக்க போகுது கூட்டம். 11 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள அங்க கூட்டம் நடைபெறும். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அங்க வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள இருந்துகிட்டு என்னங்க எவ்வளவு நிபந்தனை கொடுத்தாங்க என்ன ஏது அப்படிங்கன்னா பர்மிஷனும் வாங்கியாச்சுங்க, வாங்க போறோம், தெளிவா இங்க நடக்க போகுது, சரி வாங்கியாச்சு, அங்க நடக்க போகுது, தேதியை அனௌன்ஸ் பண்ணியாச்சு, டைம் முதலானது சொல்லியாச்சு. இது வரலாற்று சாதனை மாதிரி ஒரு வரலாறு படைக்கும் போது இந்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ sengottaiyan அவர்கள் ஏற்கனவே அந்த சைடு இருக்கிறீங்க கொங்கு மண்டலத்தை வளைச்சு போட்டு ஒரு ஸ்ட்ராங்கான வளைச்சு போட்டுனா சும்மா காசு கொடுத்தலாம் கிடையாது, தன் அன்பால் தான் இவ்வளவு இத்தனை முறை வந்து சட்டமன்ற தொகுதியில் இருந்தார்ல, அதனால அப்படிப்பட்ட மனுஷன் வந்து அங்க மக்களை வந்து கவர் பண்ணி வச்சிருக்காரு. நல்லது செஞ்சு பணத்தை அப்படிங்கிறது தெரியல, பட் அது இருக்காது. ஏன்னா இல்லைன்னா வந்து கண்டினியூஸா வந்து இத்தனை தடவை வந்து ஜெயிக்க முடியுமாங்க? பணத்தை கொடுத்து ஒரு தடவை ரெண்டு தடவை ஜெயிக்கலாம், 9 முறை நல்லது செய்யாம மக்கள் வந்து யாரையும் மக்கள் முட்டாள்கள் கிடையாது. அப்படிப்பட்ட மனுஷன் வந்து இப்படி வந்து அங்க ஒரு கொங்கு மண்டலத்துல ஒரு கூட்டம் பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அம்மையார் அவர்களுக்கே பல விஷயங்களை வந்து பொதுக்கூட்டத்துல வந்து அப்படியே எள்ளுன்னா எண்ணெயா நிக்கிற ஆளு. அப்படிப்பட்ட மனுஷன் வந்து இங்க கூட்டம் நடக்குதுன்னா அவரு சொன்ன வார்த்தை வரலாறு அங்க வரலாறு படைக்க போகுதுன்னா வரலாறு உண்மையிலும் படைக்கும். ஏற்கனவே வந்து தளபதி விஜயோட கூட்டம் கீட்டம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இன்னும் கூடுதல் பலமாக வந்து sengottaiyan அவர்கள் சேர்ந்திருக்கும் போது அப்போ சலங்கை சும்மாவே ஆடுவான், சலங்கை கட்டிவிட்டா சும்மா, அது மாதிரி தளபதி விஜயோட அந்த மாநாடு. ஆனா ஒண்ணுங்க, என்னோட மனசார சொல்றேன், அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. அதுக்கான பாதுகாப்பு கண்டிப்பா ஏற்படுத்திடுவாங்க. கூடுதல் வந்து என்னென்ன விதிமுறைகள் எல்லாமே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அந்த QR step, அந்த QR ஸ்டைல்ல வந்து ஏதாச்சும் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படி ஒரு விஷயம் நடந்தா உண்மையிலுமே கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன காவல்துறையில இருந்து என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாதுகாப்பான முறையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு கூடுதல் பலத்தை சேர்க்கும் கூட்டமாக அது அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சுட்டு அடுத்த ஒரு விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நான் தம்ப்நெயில்ல சொன்ன மாதிரி காளியம்மாள் அவர்கள் பல மாதங்களுக்கு பிறகு சீமான் அண்ணன் அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு என்ன சொல்றாங்கன்னா, மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அண்ணன் சொன்னாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன, நீங்களும் அதுதானே எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டா அவங்க இருந்துகிட்டு, இது வந்து நான் அவர்கிட்ட இருந்த கற்ற பாடம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அது உண்மைதானே. ஒரு மொழிங்கிறது வந்து ஒரு இனத்திற்கு நாம கம்யூனிகேட் பண்ற விஷயங்கள், அதையே நீங்க அழிக்கும் போது அந்த மனுஷனுக்கு இந்த மனுஷனுக்கு இருக்கிற கம்யூனிகேஷனே கட் பண்றியே, அப்ப கண்டிப்பா இனம் அழியதானே செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. அப்படிப்பட்ட மொழியை, நம்மளுடைய தமிழ் மொழியை நாம வளர்ப்பது நம்மளுடைய ஒவ்வொருவரின் கடமை. அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கிற தம்பிகள் நீங்களும் அது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அண்ணன் சீமானோட பயணப்படுறீங்கன்னு நான் நம்புறேன். அதனாலதான் இவ்வளவு கருத்துக்களை எல்லாம் நாமளே எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. கூடவே வந்து இவ்வளவு காலம் பயணத்து 15 வருடங்காலம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு கட்சியை வந்து இவ்வளவு வருஷம் தாங்கி பிடிச்சி கொண்டு போற சாதாரண விஷயம் கிடையாது. அது மொழியால் இணைந்தவர்கள் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஓகே, இப்படி ஒரு பக்கம் விஷயம் இருந்துகிட்டு இருக்கும்போது எந்த கட்சியில நீங்க சேர போறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, தமிழக வெற்றி கழகத்தில் சேருவீங்களா? நீங்க எல்லாம் எதுக்குமே சைலண்டா இருக்கிறீங்க, இருங்க, பொறுமையா இருங்க, நான் எப்படியா இருந்தாலும் இந்த தடவை நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கதான் போறேன், அதுக்குள்ளேயாவது இது சொல்லணுமா, ஆனா ஒரு கட்சியில இணைய போறேன், ஒரு கட்சியில இணைந்துதான் என்னுடைய மக்கள் பணி, மக்கள் சேவை நடைபெறும், அந்த மக்கள் சேவைக்காக நான் வந்து எலெக்ஷன்ல தேர்தலில் நிக்கதான் போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் கொளுத்தி போடுறாங்க. எங்க திருப்பரங்குன்றத்தில் நடந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு என்ன அதுல ஒரு கமெண்ட் சொல்லுங்க, அப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டோன்னே அவங்க இருந்துகிட்டு சொல்றாங்க, தெளிவான விளக்கம், உண்மையிலுமே சிரிக்காம கேளுங்க, ஒரு தெளிவான விளக்கம். அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்துல வந்து ஓகே, ஒருத்தர் வந்து இங்க இந்த மலை அவங்களுக்குங்கிறாங்க, இந்த மலை இவங்களுக்குங்கிறாங்க, அதாவது இந்த மலை வந்து திருப்பரங்குன்றம் அங்க இந்துக்களுக்கு, இந்த பக்கம் சிக்கந்தர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. ஓகே, இன்னொன்னு வந்து தீப யாத்திரை பிரச்சனை. ஸோ இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதே திருப்பரங்குன்றத்துல, இந்த ஒரு ரிலீஜன்ஸ் பேஸ்டு இப்படி நடந்துகிட்டு இருக்குதே, யாரு வெளியிருந்து வராங்க உள்ள இருந்து வெளியே போறாங்க அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. அங்கேயே இருந்து பல காலமாக அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க மக்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒத்துமையா இருக்கிறது, அவங்க சொல்றாங்க ஒத்துமையா இருக்கும்போது இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காம இருந்தா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. Which means அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பார்த்து அந்த மக்களோட எண்ணத்திற்கு மதிப்பளிங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து காளியம்மாள் அவர்கள் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து மைக்கு எங்க போகுது, சீமான் அண்ணன் பக்கம் அங்க போகுது. ஏங்க இப்படி வந்து கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் வந்து இப்படி போயிருக்கிறாங்க, இப்படி வந்து வேற ஒரு கட்சியில இணைய போறாங்க அப்படின்னு வந்து அங்க மைக்கை நீட்டும் போது, இங்க பாருங்க, நம்ம கட்சியில இருந்து பல காரணங்களால் விலகி போறாங்க, இல்ல நமக்கு பிடிக்கல, இல்ல கட்சியில வந்து ஒரு கருத்துக்களோ ஏதோ ஒண்ணு இருக்கு, முரண்பாடு வந்த உடனே கிளம்பி போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அது அவரவர் விருப்பம். எனக்கு பிடிச்சதை தான் உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி ஒரு விஷயங்களை வச்சு அவங்க தனியா பயணப்படும் போது நம்ம அதை வாழ்த்தை தான் செய்ய முடியும் ஒழிய அவங்கள இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க வேற எங்க கட்சியோ அவங்க கருத்தியல் ரீதியா எங்க பிடிச்சிருக்கோ அவங்க கட்சியில பயணப்படும் போது வாழ்த்துக்கள், அங்க நல்லா செய்யுங்க, நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மனசார வாழ்த்து தான் முடியும். மறுபடியும் வந்து இல்ல அங்க போயிட்டாங்களே அவங்கள பத்தி அவதூறு பேசுறது, இல்ல இவங்களை பத்தி அவதூறு பேசுறது நமக்கு அது கிடையாது. நம்மளோட நோக்கம் வந்து மக்கள் பணி, மக்கள் நலம் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறார். கூடவே வந்து இப்ப இருக்கிற அரசாங்கத்தையும் அப்படியே சாடிக்கிட்டே வர்றாரு. என்னங்க எல்லாத்தையும் ஒரு 500 1000 கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் பாருங்க, பெண்களுக்கு உதவித்தொகைன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய், பெண்களுக்கு மாணவிகளுக்கு ஒரு 1000, அப்புறம் தமிழ் மகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு மாணவர்களுக்கு ஒரு 1000. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பணத்தையா கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது மக்கள் நலன் எங்கேங்க இருக்கும்? அப்புறம் எப்படி தேர்தல் வந்து தேர்தலோட நாம நிக்கிறது? எப்பவுமே நாம் தமிழர் கட்சி மக்கள் நலனுக்காக, மக்களின் கருத்துக்காக, மக்களின் கருத்து கேட்டு மக்களின் கருத்து அது வந்து உண்மையிலுமே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா அதை சால்வ் பண்ற நோக்கத்தோட தான் செயல்படும் நாம் தமிழர் கட்சி. அது எப்பவுமே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அது இன்னைக்கு நேத்தி வந்து இது வந்து ஆரம்பிச்ச கட்சி கிடையாது. 15 வருஷமா இப்படி போயிட்டு இருக்கிற விஷயத்த நாங்க திடீர்னு வந்து அணை போட்டுலாம் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லாம அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு உடனே வந்து நீங்க கூட்டணி யாரு கூட இல்ல, கூட்டணி உங்க உங்க கட்சியில வந்து கூட்டணி யாருமே வந்து சேரல. நேத்து பாருங்க, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒருத்தர் முக்கியமானவர் அங்க போய் சேர்ந்திருக்கிறாரு, இதை பத்தி உங்க கருத்து என்ன? இங்க பாருங்க, எதை வேணாலும் கொடுத்து சரி பண்ணலாம். நாங்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்காக இனத்தால், அதாவது மொழியால் இணைந்த அத்தனை சொந்தங்களும் தமிழ் மக்களுக்காக உழைக்கும் இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நாங்க வந்து அதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தெள்ள தெளிவா தன்னுடைய ஸ்டாண்டை மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கா அங்க நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது. மறக்காம இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க ஸ்டாண்ட்ல பக்காவா தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்க ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஆணி அடிச்ச மாதிரி ஸ்டாண்டா தான் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. காளியம்மாள் அவர்களும் சீக்கிரம் வந்து இந்த கூட்டணியிலேயோ இல்ல தான் ஒரு கட்சி ஒரு இயக்கமாகவோ வைத்து வேற ஒரு கட்சியில இணைய போறது அது உண்மையாயிருச்சு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா எதுன்னு மட்டும் தான் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டம் வந்து இங்க நடக்க போது ஈரோட்டில் பார்ப்போம். அதுல வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கும், நல்லபடியா இருந்து அவர் சொல்ற கருத்துக்களை மக்கள் ஏற்று வரப்போற காலங்களில் இந்த ஈரோடு தொகுதி இது எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வெற்றி தொகுதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நாம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். இமீடியட்டா அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.